தயவு சார்பு. நித்திய வாழ்வு பெறுதற்கு அகநிலையை சார்ந்து கொள்ளுதல் வேண்டும். நித்திய வாழ்வு பெறுவதற்கு மனிதன் முதலில் அகநிலையை சார்ந்து கொள்ளுதல் வேண்டும். விளக்கம் அளிப்பவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சார்பு என்றால் சார்ந்து இருத்தல். சார்பு என்றால் சார்ந்து இருத்தல். ஒவ்வொரு ஆன்ம அணுவும் அதனுள் விளங்கும் அருள் ஆற்றலை சார்ந்தது. ஒன்று. இரண்டு, உயிர் உணர்வு ஆன்மாவை சார்ந்தது. உடலானது உயிரை சார்ந்துள்ளது. இந்த உடலோ உலகை சார்ந்தது. ஒவ்வொரு ஆன்மணுவும் அதனுள் விளங்கும் அருள் ஆற்றலை சார்ந்தது. உயிர் உணர்வு ஆன்மாவை சார்ந்தது. உடலானது உயிரை சார்ந்துள்ளது. இந்த உடலோ உலகை சார்ந்தது. ஐஞ்செயல்கள் உலகை சார்ந்துள்ளன. உலகிலுள்ள எப்பொருளும் எவ்வுயிரும் தனித்து இயங்க முடியாது. ஏதேனும் ஒரு வகையில் ஒன்றை ஒன்று அல்லது ஒருவரை ஒருவர் சார்ந்தே இருக்க வேண்டியுள்ளது. நாம் எதனை சார்பாக கொள்ளலாம்? புத்தகங்களை படித்து அறியும் அறிவையோ அல்லது மனோ கற்பனையின் விளைவாக உண்டாகும் அறிவையோ சார்ந்து நாம் உண்மை அறிவையும் அதனால் விளையக்கூடிய இன்பத்தையும் பெற்றுவிட முடியாது. புற உலகில் சிலர் சாதுக்களை அடைந்து அவர்களை சார்ந்து உண்மையை அறிய வேண்டும் என்பர். சாதுக்களை எங்கே தேடி கண்டுபிடிக்க முடியும்? அவ்வாறு தேடினாலும் உண்மையான சாதுக்களை கண்டறிவது எளிது அல்ல.
அப்படியே கண்டு அடைந்தாலும் அவர்கள் உபதேசம் செய்யும் உண்மைகளை எல்லாம் அனுபவத்தால் கண்டறிந்து உபதேசிப்பவராக அவர் இருக்க வேண்டும். வெறும் நூலறிவு கேள்வி அறிவை கொண்டு உபதேசம் செய்வதால் உபதேசம் செய்வோருக்கும் உபதேசம் பெறுவோருக்கும் ஒரு பயனும் கிடைக்காமல் போய்விடுகிறது. இதனால் நல்ல சாதுக்களை தேடி அலைந்து காலத்தையும் நேரத்தையும் வீணாக்குதல் அறியாமையே. நாம் சார்ந்து நிற்க வேண்டிய மெய்யான சார்பு நமது அகம் ஒளிர் ஆன்மக்கடவுள் ஒளியே ஆகும். இது முக்கியம். நாம் சார்ந்து நிற்க வேண்டிய மெய்யான சார்பு நமது அகம் ஒளிர் ஆன்மக்கடவுள் ஒளியே ஆகும். நாம் அதனை சார்ந்து நின்றால் கல்வி கேள்வியால் அறிய முடியாத, மனோ கற்பனைகளால் கண்டு உணர முடியாத எல்லா உண்மைகளும் புரியும். இதற்கு வேண்டுவது எல்லாம் ஒருமையுடன் கூடிய சத்விசாரம் ஒன்றே ஆகும். இதற்கு வேண்டுவது எல்லாம் ஒருமையுடன் கூடிய சத்விசாரம் ஒன்றே ஆகும். விசாரம் என்பது விசாரித்து அறிந்து கொள்ளுதல். வி என்ற எழுத்து இவ்வு பிளஸ் இ என பிரியும். இறைவனின் அருள் ஒளி வடிவையும் அதன் தன்மையும் குறிப்பது. இவ் என்பது இறைவனின் அருள் ஒளி வடிவையும் ஈ என்பது அதன் தன்மையும் குறிப்பது. சாரம் என்பது சார்ந்து இருத்தலாகும். இவ்வாறு ஓர்மையுடன் சார்ந்து நிற்கும் போது நாம் வேறு அது வேறு என்ற பேதங்கள் மறைகின்றன. நான் நான் என்று சொல்லுகின்றோமே, அதனை சொல்ல வைப்பது எது என்ற உண்மையை உணர வேண்டும். தயவு பேருபதேசத்தில் இக்கருத்து விரிவாக சொல்லப்பட்டது. எல்லா செயல்களும் அந்த ஒளியினிடத்து வரும் ஆற்றலால் தான் நடைபெறுகின்றன என்ற எண்ணம் வருதல் வேண்டும். எல்லா செயல்களும் அந்த ஒளியினிடத்து வரும் ஆற்றலால் தான் நடைபெறுகின்றன என்ற எண்ணம் வருதல் வேண்டும். இதைத்தான் வள்ளல் பெருமானுக்கு அருள் விளக்க மாலையிலே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே உபதேசிக்கின்ற மகா வாக்கியம், செயல் அனைத்தும் அருள் ஒளியால் காண்க.
செயல் அனைத்தும் அருள் ஒளியால் காண்க என்பதாகும். இங்கே உணர வைப்பது, உணருவது, உணரப்படும் பொருள். இங்கே உணர வைப்பது, உணருவது, உணரப்படும் பொருள் எல்லாம் ஒன்றே என்பதை அறிய வேண்டும். பின் எந்த வேலை செய்தாலும் எங்கே இருந்தாலும் அந்த நினைவு மாறாமல் இருக்க வேண்டும். கொஞ்ச நேரம் அதே சிந்தனையோடு இருப்பது, பின் மறந்து விடுவது, இதனால் பயன் ஒன்றும் இல்லை. எப்பொழுதும் விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் அந்த ஒளியை பற்றிய சிந்தனை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் அந்த ஒளியை பற்றிய சிந்தனை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சதா அந்நினைவோடு இருக்கும்போது நமக்கு ஏற்படும் ஐயங்களுக்கு விடை விரைவாகவோ அல்லது மெதுவாகவோ கிடைக்கும். குளிக்கும் பொழுது, வேலை செய்யும் பொழுது கூட உண்மைகள் நம் மனத்தில் வெளிப்படலாம். இந்த நிலை உடனடியாக எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. விடாமுயற்சியும் மன ஓர்மையும் தேவை. விடாமுயற்சியும் மன ஓர்மையும் தேவை. இதற்கு புருவ நடு நின்று சிற நடு ஒளியின் தரிசனம் பெற வேண்டும். இதற்கு புருவ நடு நின்று சிறநடு ஒளியின் தரிசனம் பெற வேண்டும். வெறும் வெட்ட வெளியில் மனம் ஓர்மை அடைவதில்லை. சுவரை கொண்டுதான் சித்திரம் வரைய முடியும். வெறும் வெளியில் சித்திரம் வரைந்து வண்ணங்கள் தீட்ட முடியுமா? எனவே முதன் முதலில் ஒரு விளக்கின் உதவியால் மனதை ஓர்மைப்படுத்துதல் வேண்டும். பின் மனோ கற்பனையின் உதவியினால் புருவ நடு ஒளியை உணர முடியும். இவ்வுண்மைகளை எல்லாம் வாய்ச்சொல்லால் அறிய முடியாது. அனுபவத்தில் கடைபிடித்து அறிய வேண்டிய ஒன்று. சர்க்கரை இனிப்பு சுவை உடையது என்று வாயினால் சொன்னால் மட்டும் இனிப்பை உணர முடியுமா? முடியாது. அல்லது நம்மை சுற்றி சர்க்கரையாக கொட்டி வைத்திருந்தாலும் இனிப்பை அறிய முடிவதில்லை. அதனை வாயிலிட்டு சுவைத்தால் ஒழிய இனிப்பை உணர முடிவதில்லை. இதைப் போலவே கடவுள் உண்மை என்பது புலன் உணர்வுகள், மன அறிவு ஆகியவற்றை கடந்த ஆன்ம நிலை நின்று அருள் உணர்வால் உணர வேண்டிய ஒன்றாகும். இவ்வாறு உண்மையை உணர்ந்து உலகியல் வாழ்வு நடத்தும் போது நாம் பற்றுகளை எல்லாம் சிறிது சிறிதாக தவிர்க்க வேண்டும்.
பற்றுகளை தவிர்ப்பது எப்படி? பற்றுகள் அற்றவனை பற்றி கொண்டால் பற்றுகளை தவிர்க்கலாம். பற்றுகள் அற்றவனை பற்றி கொண்டால் பற்றுகளை தவிர்க்கலாம். இதனை வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள பாடல் ஒன்றினால் அறியலாம். அதாவது, பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பலியாதால். பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பலியாதால். பற்றற்றல் வேதனையால் இங்கு விரியும் சகப்பழக்க வாதனை போய் நீங்கிலன்றி வாராதால். பற்றற்றால் வாதனையால் இங்கு விரியும் சகப்பழக்க வாதனை போய் நீங்கிலன்றி வாராதால். வாதனையும் ஈனமந்தோ இவ்வுலகம், வாதனையும் ஈனமந்தோ இவ்வுலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தால் அன்றி நலியாதால். ஞானமது போகமுற்றும் பொய், ஞானமது போகமுற்றும் பொய் எனவே போதும் அனித்திய விவேகமுற்றால் அன்றி விளங்காதால். ஆக அஃது உண்ண வந்தார் போலும் இவன் உற்று விசாரித்திடும் ஓர் எண்ணம் வந்தால் அன்றி இசையாதால். எண்ணம் பங்கமடைந்தார் அவையை பாராது சாதுக்கள் சங்கமடைந்தால் அன்றி சாராதால். இது திருவருட்பா நெஞ்சறிவுறுத்தல் எனும் பகுதியில் வருகிறது. இறைவனை இரு திருவடிகளாக கூறியுள்ளனர். அத்திருவடிகளை பற்றி கொண்டால் நாம் மேல்நிலையை அடைய முடியும். திருவடி புகழ்ச்சியில் பதம் என்ற சொல் 119 தடவைகள் சொல்லப்பட்டுள்ளது. திருவடிகளின் பெருமையெல்லாம் போற்றி உரைக்கப்பட்டுள்ளது. அடிமுடி காண முடியாத இறைவன் நாம் கண்டு அடையும் வண்ணம் நம்முள்ளே உறைந்துள்ளார். அடிமுடி காண முடியாத இறைவன் நாம் கண்டு அடையும் வண்ணம் நம்முள்ளே உறைந்துள்ளார். அதுவும் இம்மனித பிறப்பிலே தான் இறைவனின் உண்மைகளைக் கண்டு அதுவாகி நிற்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. எனவே நாம் பெருமுயற்சி செய்து அருள் ஒன்றையே வேண்டி பெற்று உலக வாழ்வில் விருப்பு வெறுப்பு இன்றி தயவோடு வாழ்ந்து வரல் வேண்டும். அகத்தே நிறைந்துள்ள இருள் நீங்கி மருள் நிலை மாறி அருள் உணர்வு பெருகும் போது அருள் வடிவம் பெற்று நிலையான இன்ப வாழ்வை பெற்று நிலைத்து நின்று வாழலாம்.
அகத்தே நிறைந்துள்ள இருள் நீங்கி மருள் நிலை மாறி அருள் உணர்வு பெருகும்போது அருள் வடிவம் பெற்று நிலையான இன்ப வாழ்வை பெற்று நிலைத்து நின்று வாழலாம். இந்த ஒப்பற்ற நிலையை பெற்றவர் திரு அருட்பிரகாச வள்ளலார் ஒருவரே யாவார். அவர் அருள் உணர்வினாலே உண்மைகளை எல்லாம் ஓதாமல் உணர்ந்தவர். திருவருட்பாவில் ஒரு பாடல். அருளாலே அருள் இறை அருள்கின்ற பொழுதங்கே அனுபவமாகின்றது என்னடி தாயே. அருளாலே அருளிறை அருள்கின்ற பொழுதங்கே அனுபவமாகின்றதென்னடி தாயே. தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் திருநட இன்பம் என்று அறியாயோ மகளே. தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் திருநட இன்பம் என்று அறியாயோ மகளே. இந்த பாடலில் மூன்றாவது வரியாகிய தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் என்றதை தெருளாலே தெரியும் மருளாலே தெரியாது என்று பொருள்படுத்திக் கொள்ள வேண்டும் என்னும் பாடல் வரிகளால் அருள் உணர்வின் பெருமைதனை அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஒப்பற்ற நிலையை வழங்குவதும் நம்முள் விளங்கும் அருள் ஒளியே. இதனை உபதேசம் என்று வழங்கினர். தேசு என்றால் ஒளி, உப என்ற சொல் பிரித்து பார்க்கும்பொழுது உ பிளஸ் இப்பு பிளஸ் ஆ என பிரிகின்றது. உ இப் ஆ உப. இதில் இப் என்ற எழுத்தில் ப என்பது நமது சிறநடு விளங்கும் பகர வடிவ தளத்தையும் அதன் மேல் உள்ள புள்ளி கடவுட் ஜோதியையும் குறிப்பதாகும். இதனையே உபநயனம் என்று முன்னோர்கள் சொல்வர். நயனம் என்பது கண், உபநயனம் என்பது ஞானக்கண் ஆகும். உபநயனம் செய்வித்தல் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது உலகில். மேலும் இச்சடங்கு 7 வயதிற்குள் நடத்த வேண்டும் என்பர். சில மந்திரங்களை சொல்லி புருவ நடுவில் விளங்கும் கண்ணை திறந்து விட்டதாக தொட்டு காட்டி விடுகின்றனர். மந்திரங்களை சொல்லுபவருக்கும் கேட்பவருக்கும் பொருள் புரிவதில்லை. இந்நிலையில் உண்மையிலேயே ஞானக்கண் திறக்கப் பெறுவதும் இல்லை. நமது அகம் ஒளிர் ஆன்ம ஒளியை சார்பாக கொண்டு நிற்கும் போது அந்த உள்ளொளியே நமக்கு ஞானக்கண்ணாக அந்த உள்ளொளியே நமக்கு ஞானக்கண்ணாக இருந்து எல்லா உண்மைகளையும் உணர்த்தும். எவ்வித ஐயங்களும் நீங்கிவிடும். வள்ளல் பெருமானும் இறைவனின் அருள் ஆற்றலே, தயவு ஆற்றலே தமக்கு உற்ற துணையாக இருந்து தம்மை மேல்நிலைக்கு ஏற்றிவிட்டது எனவும் கூறியுள்ளார். மேலும் உள்ளொளிர் ஜோதியை அமுதம் எனவும் கல் எனவும் சிறப்பித்து கூறியுள்ளார். அந்த அமுத கல்லானது உள்ளத்தின் மயக்கம் அனைத்தினையும் ஒழித்து அறிவு கொடுத்து என்றும் இரவா நிலையில் விளங்கச் செய்திடும் கல் ஆகும் என போற்றியுள்ளார். இக்கருத்தினை கீழ்வரும் பாடலினால் அறிகின்றோம். கல்லுண்டால் எனப் புகன்றார், கல்லுண்டால் எனப் புகன்றார், கனகசபை நடுவே கண்டதுண்டு, சிற்றபையில் உண்டதும் உண்டடினான், எல்லுண்ட பல விடயத்து இறக்கும் கல்லன்றே, எல்லுண்ட பல விடயத்து இறக்கும் கல்லன்றே, என்றும் இரவா நிலையில் இருத்தும் கல் உலகர் உள்ளுண்ட போது மயக்கு உற்றிடும் கல்லளவே, உள்ள மயக்கம் அனைத்தினையும் ஒழித்திடும் கல் மடவாய், அல்லுண்ட பிறருமினை அடுத்தடுத்து கண்டால் அறிவு தரும் அவர்க்கும் இங்கே யானுண்ட கல்லே. இவ்வாறு அருள் தன்மையுடைய இறைவனை வேதங்கள் கூட கண்டறியவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இப்பொழுதும் சுவாமி உலா வரும்போது முன்னால் சுவாமி செல்ல பின்னால் வேதங்களை ஓதிக்கொண்டு செல்லுவர். இதன் பொருள் வேதங்கள் இறைவனின் திருவடிகளை தேடிச் செல்கின்றன என்பது. வேதங்களின் உட்பொருளாக விளங்கும் இறைவனை வேதங்கள் தேடிக்கொண்டுள்ளன. ஆர்ந்திடும் அரிய ஆகம வேத கலைகளும் அலக்கொணா அருளே. ஆர்ந்திடும் அரிய ஆகம வேத கலைகளும் அலக்கொணா அருளே என்னும் வரிகளால் வேதங்கள், ஆகமங்கள், 64 கலைகள் இவற்றால் அறிய முடியாத உண்மையை உணர்த்தி அவைகள் எல்லாம் உணர்ந்து அறியாத அருட்பேரனுபவ நிலையில் என்னை விளங்கச் செய்வாய் என வேண்டப்படுவதை அறிகின்றோம். எனவே ஒப்பற்ற இறைவனையே சார்பாக கொண்டு எனவே ஒப்பற்ற இறைவனையே சார்பாக கொண்டு அவனது அருள் ஒன்றையே வேண்டி பெற்று நிலையான இன்ப நிலையை எய்துவோம். மேலும் அல்லுண்ட பிறரும் எனை அடுத்தடுத்து கண்டால் அறிவு தரும் அவர்க்கும் இங்கே யானுண்ட கல்லே என்றதன் விளக்கம், அல்லுதல் என்றால் நெருங்கி இருத்தல். அதாவது என்னை அடுத்து உள்ளவர்கள் புருவநடு இருந்து அடிக்கடி கல்லாகிய உள்ளொளியை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து வந்தாலே அவர்களும் அருளறிவை பெறுவார்கள் என்றுள்ளார். அருள் என்பது அக அனுபவத்தில் மெய் இன்பமாக விளங்குவது. அருள் என்பது அக அனுபவத்தில் மெய் இன்பமாக விளங்குவது. ஆகையால் தான் வேதாகம கலைகளாலும் பிறர் வாய்மொழியாலும் நேரடியாக அறிந்து கொள்ள முடியாதாம். இது எந்தகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே என்ற வள்ளல் அனுபவ வாசகத்தால் உண்மையை உணர்ந்து அம்பலத்தே பொருந்தி இருந்து கொண்டு வாழல் வேண்டும். வள்ளல் அனுபவ வாசகத்தால் உண்மையை உணர்ந்து அம்பலத்தே பொருந்தி இருந்து கொண்டு வாழல் வேண்டும். இதுவே உண்மையில் அருள் அடைதல் அல்லது அருட்பேறு ஆகும். தயவு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.